பிரதி அமைச்சரே, ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு நடைபெற்று வருகின்றது. கொழும்பிலே பிரம்மாண்டமாக ஒரு மாநாடு நடை நடைபெற்று வருகின்றது. இதிலே எல்லா கட்சிகளைச் சேர்ந்தவர்களையும் நாங்கள் காண முடிகின்றது. ஆனால் அரசாங்க தரப்பிற்கு அழைப்பு வந்ததா?
உண்மையில் அவர்கள் எங்களுக்கு அழைப்பு விடுக்க மாட்டார்கள். அழைப்பு விடுத்திருந்தாலும் அந்த மாநாட்டிற்கு நாங்கள் செல்ல செல்ல மாட்டோம். அதாவது நாங்கள் இப்படி சொல்லலாம், அது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மாநாடு அல்ல. அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் இந்த நாட்டை கடந்த ஆட்சி காலத்திலே நாட்டை நாசம் செய்தவர்கள், கொலைக்காரர்கள், கொள்ளைக்காரர்களுடைய கும்பல் ஒன்றிணைந்த மாநாடு தான் இன்று கொழும்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் புறக்கணித்த, மக்கள் வெறுக்கின்ற அரசியல் தலைவர்கள் தான் அங்கு இருக்கிறார்கள். ஏன் வெட்கமில்லாமல் வெட்கமில்லாமல் மலையக அரசியல் தலைவர்களும் அங்கு சாமர சம்பத் இன்றும் பல நாட்டுக்கு துரோகம் அளித்தவர்களுடன் கூட்டு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். எனவே நான் கேட்கிறேன், இந்த நாட்டு மக்களிடம், இந்த கூட்டு கும்பல், இந்த நாட்டை நாசம் செய்த இந்த கொலைக்கார திருட்டு கும்பலுடன் இவர்களுக்கு என்ன கூட்டு, இவர்களுக்கு என்ன ஒப்பந்தம்? எனவே மக்கள் புறக்கணித்தவர்கள் இன்று மீண்டும் எவ்வாறு ஆட்சியை கைப்பற்றலாம் என்று கனவிலே தான் இந்த மாநாட்டை கூட்டுகின்றார்கள். ஒருபோதும் அது நடக்காது. கள்ளர் கூட்டத்தை ஒருபோதும் மக்கள் ஆட்சி கொண்டு வர மாட்டார்கள். எனவே இது திடம், இது நடப்பது சாத்தியமற்றது. எனவே தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக எந்த ஒரு தீய சக்திகளும் ஒன்றிணைகின்ற பொழுது நாங்கள் அல்ல, மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் அவர்களை விரட்டி அடிப்பதற்கு. எனவே நாட்டு மக்கள் இது தயாராக இருக்கிறார்கள்.